வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நம்ம வீட்டில் நடைபெற்றுட்டு இருந்த நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே இன்னையோட சர்வ மங்களகரமாக பூர்த்தி பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நவராத்திரிக்கான பூஜைகளை நம்ம பண்ணணும், சிறப்பாக கொண்டாட போகிறோம். இந்த கொண்டாட்டங்களுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் நவராத்திரி செய்கிறவங்க கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வர்றது உத்தமம். ஆனால் எங்களுடைய கோவில் தூரமாக இருக்குது அப்படின்றவங்க வீட்டிலேயே அந்த குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ அல்லது நிறை செம்பு தண்ணீரில் பூ போட்டு அந்த மாதிரி முதல் வழிபாட்டை அவங்களுக்கு செலுத்துறது தான் நல்லது. எங்களுடைய குலதெய்வ கோயில் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால நானும் எங்கள் வீட்டுக்காரும் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக பிரசாதம் வாங்கிட்டு வீட்டில் நடைபெறக்கூடிய இந்த நவராத்திரி பூஜைக்கு ஒன்பது நாளுமே நல்லபடியாக அன்னதானம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தோம்.
வளமுடன். இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கெல்லாம் வந்து எல்லார் வீட்லயுமே நவராத்திரியை சிறப்பா கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு நைட் அம்பாளுக்கு வந்து புது புடவை சாத்திடுவோம். காலையில எல்லாம் வந்து நம்ம கலசம் வச்சு வழிபாட்டை தொடங்கிடுவோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல வைக்க போற அம்பாளுக்காக பாத்தீங்கன்னா ஒரு புது புடவை வந்து வாங்கிட்டு வந்தேன். இது சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய இளம் பிள்ளையில வாங்கினது. கலர் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு வெட்டிங் டே. சோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து அதே ஷாப்ல எனக்கு ஒரு மூணு சாரீ எடுத்து கொடுத்தாங்க. இது பிங்க் வித் லைட்டா வந்து ஒரு கிரீன் ஷர்ட் வர்ற மாதிரி, அடுத்தது ஃபுல்லா ப்ளூ கலர் வர்ற மாதிரியான சாரீ. நெக்ஸ்ட் இந்த நவராத்திரிக்கு கண்டிப்பா வந்து ஒயிட் பேஸ்ல ஒரு சாரீ கட்டுவாங்க. ஸோ இந்த கலர் சேரீயும் வந்து நான் எடுத்திருக்கேன்.
நான் இந்த புடவைகள் எல்லாமே எஸ்வி பொட்டிக்கில் தான் வாங்கினேன். உற்பத்தியாளர்கள் கிட்ட இருந்தே நமக்கு நேரடியாக வாங்கி தராங்க. இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் புடவைகள் மட்டும் அல்லாது ஃபேன்சி ரக புடவைகள் கூட நிறைய காட்டினாங்க. தீபாவளிக்காக நிறைய புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரியான பட்டு புடவைகளோ அல்லது ஃபேன்சி ரக புடவைகள் தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எஸ்வி பொட்டிக்கு நான் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான புடவைகளை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கொரியர் சர்வீஸ் கூட பண்ணுறாங்க.
எங்களோட வெட்டிங் டே நான் சொல்லியிருந்தேன். அதனால என்னோட ஃப்ரெண்டு கவிதா வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஒரு கியூட்டான கோமாதா வந்து கொடுத்திருக்காங்க. செராமிக்ல செஞ்ச கோமாதா நம்ம கொலுவுக்கு வந்து அவங்க பிரசன்ட் பண்ண மாதிரியே இருக்கு. அடுத்தது ஒரு விநாயகர் வந்து கிஃப்ட் பண்ணிருக்காங்க. Thank you Kavitha, வாழ்க வளமுடன். ஓகே, நேத்து நாங்க எல்லாருமே மருதாணி வச்சுட்டு வளையல் போடுறதா ஒரு வீடியோவா எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். பாருங்க, நாங்க எல்லாருமே வந்து நேத்து நைட் மருதாணி வச்சாச்சு. எப்பவுமே மருதாணி போட்ட கையில வந்து நம்ம பூஜைகள் பண்றது ரொம்ப விசேஷம். அதோட இந்த கண்ணாடி வளையலும் வந்து இப்ப நாங்க போட்டுக்க போறோம். சரி, இந்த இது பண்டல் ஓபன் பண்ணலாம். எல்லாருமே வந்து கண்ணாடி வளையல் போட்டோம். ஆஹ் அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லார் வீட்லயும் நல்லபடியா பூஜைகள் நடைபெறணும். வாழ்க வளமுடன். ஓகே, வந்து நம்ம கலசம் வைக்க போறோம். அதுக்காக நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்தாச்சு. முதல்ல வந்து பன்னீர் ஊத்தி நம்ம கலசத்தை ரெடி பண்ணலாம்.
கலசத்தில் வைக்கக்கூடிய தேங்காய்க்கு பன்னீர் கலந்து மஞ்சள் பூசியாச்சு. அதில் திலகம் வைக்கிறதுக்காக எப்பவுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை தேங்காய் மேலே வச்சு அதில் தான் வந்து குங்குமம் போடுவேன். கலச தேங்காய் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இவங்க எல்லாருமே இந்த பூஜைக்காக நம்ம வாங்கின புது புடவையை அம்பாளுக்கு சாத்தக்கூடிய அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. புடவை கட்டுறப்ப நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் எங்களுடைய சத்தத்தை விட, எங்களுடைய சிரிப்பு சத்தத்தை விட நாங்கள் கையில் அணிஞ்சிருந்த அந்த கண்ணாடி வளையலினுடைய சத்தம் ரொம்ப கலகலப்பாக இருந்தது. புடவையெல்லாம் கட்டியாச்சு. இதுக்கப்புறமா அம்பாளுக்குரிய அந்த அணிகலன்கள் எல்லாமே சாத்திட்டு இருக்கிறாங்க. அம்பாளுக்கான அலங்காரம் எல்லாமே சர்வ மங்களகரமாக பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபைபர் பிளாஸ்டிக் கொலுப்படியில் அம்பாளை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு பக்கத்துலேயே அனுதினமும் எங்கள் வீட்டில் பூஜை இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி அடுக்கணும். முதல்ல வாராகி, இவங்க துர்க்கை, அதுக்கப்புறமா எனக்கு எங்கள் வீட்டில் இருக்க விக்கிரகங்களே ரொம்ப பிடித்தமானது காமாட்சி அம்மன். எனக்கு இந்த சமயபுரம் மாரியம்மன் விக்கிரகம் ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு திருச்சியில் இருக்காங்க, அவங்க வாங்கி கொடுத்தது தான். அதற்கப்புறமா நடராஜர், மதுரைக்கரசி மீனாட்சி, முப்பெரும் தேவியர்களுடைய சங்கமம் தான் இந்த சாரதா நவராத்திரி. அதன்படி பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, மகாலட்சுமி இவங்க எல்லாரையுமே இப்போ நம்மளுடைய ஃபைபர் பிளாஸ்டிக் கொலுப்படியில் அடுக்கியாச்சு. இந்த விக்கிரகங்களோட கோமாதா, விநாயகர், முருகர், வாராகி, அன்னபூரணி, பாலாஜி இப்படி எல்லா விக்கிரகங்களையும் நம்ம அடுக்கியாச்சு.
மங்கள சங்கோட எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் நிற்கக்கூடிய பார்த்தசாரதி தாயாரின் பாதங்களில் பார்த்தீங்கன்னா இத்தனை தெய்வ விக்கிரகங்களையும் அழகாக நேர்த்தியாக வந்து அடுக்கியாச்சு. அதுக்கப்புறமா மாங்கல்யம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாலையும் வந்து அம்பாளுக்கு சாத்தியாச்சு. இந்த படிக்கட்டுக்கு பக்கத்திலே ராமர் பட்டாபிஷேக செட்டு, அதுக்கப்புறமா விவசாயம் பண்ணக்கூடிய செட்டையும் அடுக்கியாச்சு. அதுக்கு கிட்ட சின்னதாக டேபிள் போட்டு மாயா பஜார் செட் வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன செட்டு அடுக்கிறப்ப அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் சைட் டேப் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது, பாதுகாப்பும் கூட. அதனால வந்து எல்லாருமே அந்த வேலையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூன்றாவது மகாலட்சுமி அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. சாயங்காலமே வந்து குத்துவிளக்கு எல்லாமே புளி போட்டு நல்லா கழுவியாச்சு. இதில் இரண்டு ஜோடி குத்துவிளக்கு பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற நாச்சியார் குத்துவிளக்கு. மற்ற குத்து விளக்கெல்லாம் விளக்குனா ஒரு ஆர்டினரியான கலரில் தான் இருக்கும். ஆனால் நாச்சியார் விளக்கு விளக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்க முலாம் போட்டது மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பர். அதனால தான் இது உலக புகழ் பெற்ற விளக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ விளக்குன விளக்கு எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு. குட்டி குட்டி பொம்மைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கலசம் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. ஸோ நாங்கள் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். தலவாழை இலை போட்டு அதில் பச்சரிசி வந்து போடுறப்ப என்னுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு நான் அந்த பச்சரிசியை பரப்பினேன். அதே மாதிரி இந்த பூஜையில் கைங்கரியம் செய்ய வந்த எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு பச்சரிசி வந்து அதை பரப்பி விட்டாங்க. கலசம் வைக்க போகிற அந்த இலையில ஸ்வஸ்திக் போட்டதுக்கு அப்புறமா பக்கத்துலேயே ஆத்ம விளக்கு ஏற்றணும். எங்கள் வீட்டில் எந்த பூஜையாக இருந்தாலும் நாங்கள் முதல்ல ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆத்ம விளக்கு. ஏன்னா எல்லா திசைகளுக்கும் தன்னுடைய தன்னிகரற்ற அந்த பிரகாசத்தை சமர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதம் வந்து இந்த ஆத்ம விளக்குக்கு இருக்குது. அதனால ஆத்ம விளக்கை ஏற்றுனதுக்கு அப்புறமா எல்லாருமே ஒன்று சேர்ந்து தொட்டு கும்பிட்டு கலசத்தை வச்சாச்சு. இந்த நவராத்திரியை நானும் என் குடும்பத்தாரும் நல்லபடியாக அனுஷ்டிக்கணும்னு சொல்லி நீங்களும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லபடியாக எல்லா வேலைகளையும் செஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே ஒன்றா உக்காந்து சாப்பிட்டோம். இனி வரப்போகிற ஒன்பது நாளுமே இதே மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே வரப்போறவங்களோட ஒன்றா உக்காந்து சாமியினுடைய பிரசாதத்தை வந்து சாப்பிடுவோம். வரப்போகிற நவராத்திரி தொடர்பான பூஜைகள் எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.